Friends, இந்த முதலீட்டு கிழமை நம்ம பேச போற தலைப்பு SGB முதலீடுகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. நவம்பர் 2015 கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் sovereign gold bond என்று சொல்லக்கூடிய SGB. 1 கிராம்ல ஆரம்பிச்சு தங்கம் வாங்குவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த வழிமுறை. இருந்தாலும் இந்த வழிமுறை பொதுவெளியில் அவ்வளவாக ஏற்பு அடையவில்லை என்பதுதான் முக்கியம். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. இந்த ஸ்கீமை சரியா மார்க்கெட் பண்ணல. முதல்ல இந்த ஸ்கீமை பத்தி பலர் தேவையற்ற சர்ச்சைகளை எழுப்பி மக்கள் மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தி வந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு சீரீஸும் முடிய முடிய இந்த ப்ராடக்டுக்கான டிமாண்ட் அதிகரித்து வருகிறது. எஸ்ஜிபியில் ரெண்டு வகையான முதலீடுகள். ஒன்று, அரசு புதிதாக ஒரு சீரீஸ் இஷ்யூ பண்ணும்போது அதில் நேரடியாக போய் நம்ம அப்ளை பண்ணி வாங்கலாம். ரெண்டாவது, செகண்டரி மார்க்கெட்டில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வாங்கலாம். உங்கள் எல்லாருக்குமே அநேகமாக இப்போது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஆன்லைன் அக்கௌண்ட் இருக்கும். அந்த அக்கௌண்ட் மூலமாக போய் நீங்கள் எஸ்ஜிபியை வாங்கலாம். அந்த SGB எந்த ஆண்டு ரிடம்ஷன் ஆகுதோ அதன் அடிப்படையில் பெயர் சூட்டப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு நவம்பர் 2023ன்னு ஒரு சீரீஸ் இருக்கும். அதை தொடர்ந்து அவங்க இஷ்யூ பண்ண காலகட்டத்திலிருந்து 8 வருஷம் கழிச்சு சீரீஸ் நிர்ணயிக்கப்படும், அந்த பெயர் அப்படி வைக்கப்படும். ஸோ நீங்கள் 2025 அப்படின்னு ஒரு சீரீஸ் பார்த்தீங்கன்னா அது 2017 இஷ்யூ பண்ண சீரீஸாக இருக்கும். 2023ன்னு ஒரு சீரீஸ் பார்த்தீங்கன்னா அது 2015 இஷ்யூ பண்ண சீரீஸாக இருக்கும். ஸோ ரிடம்ஷன் டேட்டை பார்த்து நீங்கள் உங்களுக்கு எந்த சீரீஸ் நல்ல ஒரு முதலீடாக தோன்றுகிறதோ அந்த சீரீஸில் தங்கம் வாங்கலாம். இப்பொழுது வணிகமாகும் விலை இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்கம் விலை சார்ந்துதான் இருக்கும். அதுலேருந்து ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, இது ஏற்கனவே வாங்கினவருக்கு ஏதோ ஒரு பண தேவை காரணமாகத்தான் அவங்க அந்த எஸ்ஜிபியை விற்கிறாங்க. அதனால அவங்க இருக்கிற விலையை விட ஒரு 1 அல்லது 2% குறைவாக விற்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஓரளவுக்கு எஸ்ஜிபிக்கு லிக்விடிட்டி இருக்கு. அதனால அங்கே வாங்குறது ரொம்ப ஈஸி. நீங்க வாங்கின உடனே அந்த தங்கம் நேரடியாக உங்க டிமேட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
ஸோ அந்த இடத்துல அது ஸ்டோர் ஆகுது. மறுபடியும் விற்கும் போது நீங்கள் அந்த டிமேட் அக்கௌண்ட்லேருந்து டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக மறுபடியும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு கொடுத்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வாங்கி உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி நீங்கள் ஷேர் வாங்கி விற்கிறீங்களோ அதே மாதிரி தான் எஸ்ஜிபிக்கும் ஆப்ரேஷனல் மெத்தட் அமையும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு அரசாங்கமே சலுகைகள் கொடுப்பது என்பது வேற எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். என்னென்ன சலுகைகள்? முதல்ல இந்த ரிடம்ஷன் டேட் பிரகாரம் தான் சீரீஸ் பேர் வைக்கப்பட்டிருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த ரிடம்ஷன் தேதி அன்னைக்கு நாம திருப்பி இந்த பாண்டை சரண்டர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்துல நாம அடையக்கூடிய லாபத்துல வருமான வரி கிடையாது. ரெண்டாவது, இடைப்பட்ட காலத்துல ஆண்டுக்கு நமக்கு 2.5% ரிட்டர்ன் கிடைக்கும். உதாரணத்துக்கு 2023 நவம்பர் ரிடம்ஷன் ஆகக்கூடிய எஸ்ஜிபி நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. இன்னையிலிருந்து 2020, 21, 22, 23 ஒரு பகுதி. ஸோ இந்த காலகட்டத்துக்கான இன்ட்ரெஸ்ட் நமக்கு ஆண்டுக்கு 2.5% கிடைக்கும். 3 வருஷம்னே வச்சுப்போம், 7.5% நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த விலை ஒருவேளை இறங்கினா கூட 7.5% விலை இறக்கம் வரைக்கும் நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு. வேற எந்த வகையில நீங்க தங்கத்தை வாங்கினாலும் இந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடையவே கிடையாது. இப்போ வர வாரத்தில் வரக்கூடிய பாண்ட் இஷ்யூல எஸ்ஜிபியை நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதனுடைய நிர்ணயம் பண்ண விலை 5177. 8 வருஷத்துக்கு நமக்கு இந்த 5177க்கு 2.5% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஆண்டுக்கு 2.5%. ஸோ நீங்களே கணக்கு போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 20% நமக்கு இன்ட்ரெஸ்டாக கிடைக்க போகுது. ஸோ 4000 சொச்ச ரூபாய் விலை வந்தால் கூட நமக்கு கோல்டில் லாஸ் வராது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த முதலீட்டில் ஒரு பாதுகாப்பு அரசே கொடுக்கிறது. அதே சமயத்தில் விலை உயர்ந்து ஒருவேளை 7000 ரூபாய்க்கு போச்சுன்னா நாம 8 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த பாண்டை சரண்டர் பண்ணும்போது அந்த லாபம் இருக்கு, கிட்டத்தட்ட 2000 ரூபாய் வரைக்கும் லாபம் வரும் இல்லையா? அந்த லாபத்துல நமக்கு வருமான வரியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு வாய்ப்பு நமக்கு புது சீரீஸ்லையும் இருக்கு. ஏற்கனவே இஷ்யூ ஆன சீரீஸ்லையும் நம்ம போய் செகண்டரி மார்க்கெட்ல வாங்கலாம். ஆனால் ரிடம்ஷன்ல ஆஃபர் பண்ணோம். அப்படி ரிடம்ஷன்ல நம்ம ஆஃபர் பண்ணோம்னா நமக்கு வருமான வரி இருக்காது. ஸோ இப்படி பல தெளிவான சலுகைகளை அரசு நமக்கு கொடுக்கிறது. ஏனோ நம்மில் பலர் இந்த சலுகையை உபயோகப்படுத்துவதில்லை.
இனி வரும் சில ஆண்டுகளிலாவது தங்க முதலீட்டிற்கு SGB முறையை அனைவருமே பயன்படுத்த வேண்டும். அந்த சேமிப்பு முறையை யூஸ் பண்ணி நிறைய தங்கத்தை சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்த தங்கத்தை மறுபடியும் அரசுக்கே விற்று அந்த வரக்கூடிய பணத்துல நம்ம மறுபடியும் ஆபரண தங்கமோ அன்னைக்கு என்ன தேவை இருக்கோ அந்த வகையில தங்கத்தை மீண்டும் வாங்கி கொள்ளலாம். இந்த இடைப்பட்ட காலத்துல நமக்கு விலையில ஒரு சேஃப்டி ப்ரொடெக்ஷன் கிடைக்குது, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது, வருமான வரியில ஒரு சலுகை கிடைக்குது. மூணாவது, கொஞ்சம் கொஞ்சமா சேமித்து ஒரு ஒரு கிராமா வாங்கி நம்மளால தங்கத்தை சேர்க்க முடியுது. நாலாவது, விலை இறங்கும் போது இன்னும் நிறைய தங்கம் வாங்குவதற்கு நமக்கு இந்த முறையில வாய்ப்பு இருக்குது. இந்த எல்லா சலுகைகளையும் ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி நல்ல வகையில ஒரு சிக்னிஃபிகண்ட் சைஸுக்கு கோல்டு சேவிங்ஸை நம்ம SGB மூலமாக பண்ணிக்கொள்ள வேண்டும். அது எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும், நமக்கு சாதகமாகவும் இருக்கும், நம்ம ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். வளர்ச்சியை நமக்கு ஒரு வழிமுறையாக பயிற்சி கொடுக்கும் ஒரு மெத்தடாகவும் இது இருக்கும். ஸோ இது எல்லாமே எஸ்ஜிபிக்கு சாதகமாக இருக்குது, நமக்கும் அது சாதகமாக இருக்குது. இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க. Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.